Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silks தான். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம Lucky Silks எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு. கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காருக்கும் டவுன் வழக்கம் சென்டர் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ நியூ இயர் ரெண்டுமே சேர்த்து சொல்லிக்கிறோம். ஸோ கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக லாஸ்ட் டே வந்துட்டோம். ஸோ அதுக்காகவே ஒரு ஸ்பெஷலான ஆஃபர், ஒரு 2500 அந்த ரேஞ்சு விற்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ Wedding silk sarees தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2250 ரூபா, 2500 ரூபா கூட மார்க்கெட் பிரைஸ் விற்கக்கூடிய சாரீஸ். இப்போ நம்ம Lucky Silksல என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 1195 போட்டு தரேன். ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இதுல ஒரு 10 to 15 colours available இருக்கு. ஸோ அது போக எல்லாருமே திருப்பி திருப்பி கேட்டே இருந்தீங்க. ஸோ தர்மாவரம் சில்க் சாரியுமே மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொருத்தரும் 10 சேலை 20 சேலை அவங்க கிஃப்ட் சாரிக்கு நிறைய எடுத்து எடுத்து கையில கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதோட ஒரிஜினல் பிரைஸ் இந்த ஃபினிஷிங்கோட நீங்க மார்க்கெட்ல வாங்கணும் அப்படின்னா 999 ரூபா தான் எல்லா ஷாப்லயும் வித்துட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் கிட்ட வருது. நம்ம ஷாப்ல ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 595 ரூபா தான் வித்துட்டு இருக்கோம். அதுவும் இந்த ஃபினிஷிங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ இந்த ரெண்டு ஐட்டம் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். 1195, அதுக்கப்புறம் வெறும் 595 ரூபா தான் பார்க்க போறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோல ஒரு சரியா நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 595 ரூபா வரும். ஸோ கிரீன் கலர்ல தர்மவரம் சில்க் சாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் சில்க் சாரி உங்களுக்கு வந்து தோத்துரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ நல்ல ஒரு நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்காக இப்போ வந்து வெறும் 590 ரூபாய்க்கு போட்டு தரேன். இது எல்லாமே கொஞ்சம் ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நீ அடுத்த டைம் வரும்போது கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த கலர் பேட்டர்ன் பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ சேம் அதே ஷைனிங் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஃபினிஷிங் அந்த அளவுக்கு நாங்க பக்காவா பண்ணியிருக்கோம். ஸோ அதனால மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நிறைய ஒரே நிமிஷம். ஸோ அடுத்து கோல்டன்ல பாருங்க, இந்த லீப் டிசைன் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்க பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம், ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் ஷேட்ல பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஒரு நல்ல ஒரு ஃபிளவர் டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் பேட்டர்ன்ல செம்ம யூனிக்கான ஒரு டிசைன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ கிரீன் பேஸ்ல என்ன கலர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்டர் ஸ்டைல ரொம்பவே ஒரு ஃபேன்சியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு லீவ் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக இப்போ ஜஸ்ட் 595 தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா வேணுங்கிறவங்க, அதாவது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்த உடனே எல்லாம் மேக்சிமம் அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா இந்த சாரியை 10 சேலை 20 சேலை 30 சேலை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஏன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால டக்குன்னு கொஞ்சம் எல்லாமே வாங்கி வச்சிடுறாங்க. ஸோ பொங்கலுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்காவது நீங்க கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சேரீ நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கையில என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் நிறையவே வச்சிருக்கோம். அதனால இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. அதை ஓப்பனா உங்கள்ட்ட நான் சொல்லிடுறேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா இருக்கும். அந்த டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மார்க்கெட்ல எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் சரி, அந்த குவாலிட்டியும் சரி, அவ்வளவு பக்காவா கொண்டு வந்திருக்கும். பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ அடுத்த பேட்டர்ன் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பர்பிள் கலரு, எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. அதனால நீங்க தைரியமா நீங்க யாருக்கு வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பரான ஒரு டிசைன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் இதுல ரெண்டு கலர் இருக்கு பாருங்க, அந்த கலரே காமிச்சிடுறேன். ஸோ அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ், பிங்க் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல செம்ம சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு கோல்டன் கலர், அதுலயே இது ரொம்பவே கியூட்டா இருக்குமா. இந்த கலர் பேட்டர்ன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ உங்களுக்காக தான் இது எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸ் போட்டாலே வந்து பாத்தீங்கன்னா பிச்சுட்டு போயிடும் சாரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் கலர் ஒரு கிரீன் கலருக்கு அந்த கலரையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். பாருங்க அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 595 தர்மாவரம் சில்க் சாரீஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு காமிச்சு முடிச்சிட்டேன். நீ அடுத்தது வெட்டிங் சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க அந்த சாரி ஒன்றா பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் கலரு எவ்வளவு அழகான கலர் பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு வெட்டிங் சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போறது. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குமா. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வேணும் அப்படின்னா நீங்க நேரம் நம்ம Lucky Silks தான் வரணும். ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா நம்ம குமிச்சு வச்சிருக்கோம். அது கிறிஸ்துமஸுக்காக இந்த ஆஃபர் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். 2500 ரூபாய் விற்கக்கூடிய இந்த saree celebrity wedding silk saree உங்களுக்கு ஜஸ்ட் 1195 கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலரு.
ஒரு லைட் ப்ளூ ஷேட் மாதிரி உள்ள அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் நான் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ பல்லு எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல தான் வரும். ஸோ பார்டர் என்ன கலர் வருதோ அதே கலர் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்தானியும் வந்துரும். எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. செம்ம கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே மீனா ஒர்க்கோட இருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. டோட்டல் மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அந்த பார்டர் டிசைன்ல பாருங்க, ஃபுல்லாமே மீனா டைப்ல கொடுத்தனால சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கிராண்டான சாரி. இதுக்கு மட்டும் நீங்க வந்து ஒரு ஆரி ஒர்க் மட்டும் நீங்க ஸ்டிச் ஒர்க் பண்ணி போட்டுட்டீங்கன்னா இதோட ஒர்த் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000க்கு மேல இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியமான ஒரு குவாலிட்டி தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெட்டிங் பாக்ஸோடய கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பர்பிள் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒவ்வொரு கலருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கான ஒரு கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சில்வர்ல ரொம்ப ஒரு கியூட்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, நல்ல ஒரு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதெல்லாம் கண்டிப்பா நீங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இல்ல 2000 ருபீஸ் உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்கு லாஸ்ட் ஃபைனல் ஆஃபரா இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, பர்பிள் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சாண்டல் கலர் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த பல்லு டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஷைனிங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ சேம் அதே லுக் வைஸ் கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும். பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்தது பாருங்க, அழகான மீனா ஒர்க்ல ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர் தான் அடுத்தது நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான லீப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்ப கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஷைனிங்கும் நல்ல லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இப்ப அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்தா கிரீனுக்கு ஒரு நல்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இவங்க நல்ல ஒரு லாவெண்டர் கலர்ல ஒரு நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர் பார்டர் கொடுத்து ரொம்ப சூப்பரான ஒரு ஹைஃபையான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த பல்லுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஹைஃபையா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான டிசைன்மா. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஷேட்ல ஒரு சூப்பரான ஒரு பிரீமியம் குவாலிட்டி. இது எந்த கலர் வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பல்லுல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. சாரீஸ் ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா நானே வித்திருக்கேன். 2500, 2200 வித்திருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான எல்லோ வித் ஒரு அழகான ஒரு பிஸ்தா கிரீன் கலர் பார்டர். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு மீனா ஒர்க் பார்டர் ஸ்டைல் தான் கொடுத்துருக்காங்க.
பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது மீனா ஒர்க்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்க பாருங்க, அழகான ரெக்ஸோனா கிரீன் கலர் மாதிரி ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பாக்குறதுக்கு அவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. அந்த எல்லோ கலர்ல வந்து அருமையான ஒரு, சாரி, அந்த பிங்க் கலர் முந்தானி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக நான் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ இதுல எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.